விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நிறைய விவசாயிகள்கிட்ட போயிட்டு கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, சோளம் நல்லா கலகலங்குது, ஆனால் பாயிண்ட் வரலங்கிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குது. இப்போ ஒரு சோளம் பார்க்க வந்திருக்கேன், உங்களுக்கு சவுண்டையும் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். அப்படி சவுண்டு வந்து நல்லா கல கல கலன்னு இருந்துச்சுங்களா பார்க்குறதுக்கு. இப்போ அள்ளி போடுறேன் பாருங்கள், பாயிண்ட் எவ்வளோ வருதுன்னு. அள்ளி போட்டுட்டேன். பாயிண்ட்டு பார்ப்போம். இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு பாயிண்ட் வருது. சோளம் ஆனால் கலகலன்னு இருக்குது. வேறு இடம் பார்ப்போம். பாயிண்ட் பார்ப்போம். பத்தொம்போது, அங்கே இருபத்தொன்று, இங்கே பத்தொம்போது, இங்கே பத்தொம்போது அஞ்சு. எவ்வளோ வெயில் அடிக்குது எல்லாம் சரி, ஆனால் காயிலையே அப்படின்னா காரணம் என்னவா இருக்கும்? எத்தனை பேருக்கு தெரியும்? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை மிஷினில் செட்டிங் அப்படி வச்சுருக்கவங்க அப்படிங்கிறவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்னலாம் தெரியுதோ அதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். சரியான பதிலையும் நான் சொல்கிறேன் இந்த வீடியோவிலேயே, சரியா? ஸோ நம்ம எந்த மிஷின் எடுத்தாலுமே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, மிஷினில் வந்து செட்டிங் மாட்டி வச்சுருப்பீங்க அப்படிம்பாங்க. எவ்வளோ உங்களுக்கு தெரியுது? மூணு புள்ளி மூணு, மூணு டு நாலு வந்து பார்த்திங்கன்னா எல்லா மிஷின்லேயுமே இருக்கும், ஓகேங்களா? மாஸ்டர் மிஷின் எல்லாத்துலேயுமே மூணு டு நாலு இருக்கும். இப்போ எவ்வளோ வருது? பத்தொம்போது ஒம்பது வருது. ஓகே, இவ்வளோ காய வச்சும் காயிலியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இந்த காமிச்சிட்றேன்.
இப்போ இந்த சோளம் ஒன்று எடுத்திருக்கேன், கிளியராக இருக்கா? இப்போ நசுக்கிறேன் பாருங்கள், அதுக்குள்ளே சோளம் போயிடுச்சு. ஒரு சோளம் எடுத்திருக்கேன், இதை அப்படியே நசுக்கி காட்டுறாருங்க. இப்போ ம் இப்போ கிளியராக தெரியுது பாருங்கள். எப்படி இந்த இடத்துல ஓட்டை இருக்குது பாருங்கள். ஸோ சோளத்தை அமுக்கி பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் வரவே கூடாது. வராத இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சல். ஓகேங்களா? நடுவில் ஹோல்ஸ் வந்துச்சு அப்படின்னா காய்ச்சல் இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம். ம் நல்லா விரல் பதிஞ்சிருக்கு பாருங்கள். எப்படிங்கிறப்ப இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மக்காச்சோளம் காயணும். சோளம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கல கல கலன்னு சூப்பராக இருக்கும். பட் ஆனால் இன்னும் காயாது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாயந்தரம் நாலரை. ஓகேங்களா? இதில் வந்து நாளைக்கு மதியானம் தான் எடுக்கவே முடியும். அதுக்கு முன்னாடி இந்த சோளத்தை எடுக்கவே முடியாது. ஏன்னா இப்போ பத்தொம்போது இருபத்தி ரெண்டு வருது. ஓகேங்களா? நாளைக்கும் வெயில் இப்போ அடிக்கிற மாரி அங்கே பாருங்கள், சூரியன் எப்படி அடிக்கிறாப்புல. இதேமாரியே நாளைக்கும் வெயில் அடித்தா மட்டுமே நாளைக்கு மதியானம் எடுக்க முடியும். இல்லைன்னா நாளைக்கு மதியானம் எடுக்க முடியாது. ஏன்னா இப்போ அவங்க எதிர்பார்க்குற பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினாலு பாயிண்ட் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பத்தொம்போது இருபத்தி ரெண்டு வருது. ஸோ வந்து எத்தனை தடவை பாரு பாருங்கிறாங்க, நாமளும் போய் பார்க்குறோம், ஒன்றும் சொல்லிக்கிறதுக்கு இல்லை. ஸோ இதாங்க இன்றைய நிலைமை இதான். ஏன்னா நம்ம சோளம் கலகலன்னு இருக்குது, சூப்பராக இருக்குதுங்கிறோம், அது எங்களுக்கும் தெரியுது சோளம் கலகலன்னு தான் இருக்குது அப்படின்னு. கலகலன்னு இருந்தாலுமே பாயிண்ட் வந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா சோளம் எடுப்பாங்க, இல்லைன்னா எடுக்க மாட்டாங்க எந்த வியாபாரியமாக இருந்தாலுமே. ஸோ இப்போ எதிர்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு பதினாறு மேக்ஸிமம், அதை தவிர்த்து எதுவும் எடுக்கிறது இல்லை. இப்போ இது வந்து பத்தொம்போது இருபது வருது. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கு இல்லையா? ஸோ அந்த இடத்த அழுத்தி பார்த்தீங்க அப்படின்னா வந்து அழுந்தாத இருக்கணும். அழுந்தாத இருந்துச்சு அப்படின்னா பதினாலு பா சரி பதினாறு பதினேழு கண்டிப்பாக வந்துடும். ஸோ அந்த டைமில் நீங்கள் கரெக்டாக ஆளுங்களை கூப்பிட்டு ஸோ எடுத்துக்கிறியா அப்படின்னு கேட்டால் எடுத்துக்குவாங்க. அடித்து கொட்டினோடனே வந்து பாரு பாருனாலாம் வேலைக்கு ஆகாது. அதை அழுத்தி பார்த்துட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்குவாங்க. எந்த ஒரு கடைக்காரங்களாக இருந்தாலும் சரி, சோளம் பிடிக்கிறவங்களாக இருந்தாலுமே சரி, அப்படி பார்த்துட்டு சொல்லும் போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்குவாங்க. ஓகேவா? ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா டெய்லியும் மக்காச்சோளத்தோடைய ரேட்டு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கும் போடணும் அப்படிங்கிறது ஆசை தான். பட் என்னன்னா டைம் செட் ஆக மாட்டேங்குது. என்னடா உனக்கு ஒரு முப்பது நாற்பது செகண்டு டைம் கிடைக்க மாட்டேங்குதாடா அப்படின்னா கிடைக்க மாட்டேங்குதுங்க. என்ன பண்ணுறது, வேலை கொஞ்சம் டைட்டாக போயிட்டுருக்கு. ஸோ இல்லை இது வந்து நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பொய் அப்படின்னு சொல்லி யாராவது நினச்சிங்கன்னா அவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க மிஷினில் வந்து செட் பண்ணி வச்சுருக்கோம், இப்போ மூணு பாயிண்ட் கண்டிப்பாக இருக்கணும்னு சொன்னோம் இல்லையா, அப்படி இருக்கக்கூடாது, வேறு மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதாவது இது தெரியாதவங்க சொன்னால் பரவாயில்ல, நல்லா தெரிஞ்சவங்களே சொல்லுவாங்க இந்த விஷயத்தெல்லாம். மிஷின்லலாம் வந்து அவனுங்க செட் பண்ணி வச்சுருப்பானுங்களே, உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலி இந்த மாய்ஸ்சர் மிஷினை பொறுத்த வரைக்கும் வந்து ப்ரொடக்ஷன் வந்து இவங்க ரெண்டு மூணு கம்பெனிஸ் மட்டும்தான் ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு தான் இந்த மாய்ஸ்சர். இதுவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ அட்வான்ஸ்டு மாய்ஸ்சர் மிஷினும் இருக்குது. ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அக்யூரேட்டாக காட்டும். பட் அந்த மிஷினோட காஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் பத்தொம்பதாயிரத்துக்கு பக்கமாக வருது மிஷினோட காஸ்ட். அது ஒரு சில கம்பெனிஸில் அந்த மக்காசோள கம்பெனி வச்சுருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாஸ்டர் மிஷினை எடுத்து வந்து போட்டு பார்க்குறாங்க. அதுக்கும் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் வருது, செக் பண்ணி பார்த்ததில்ல. ஓகேங்களா? ஸோ இவங்க எதுக்கு இப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா கோழி பண்ணைகளில் இருப்பு வைக்கிறதுக்கு வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஏன்னா அடுத்த சீசன் வந்து ரொம்ப சோளம் டிமாண்ட் ஆக போகுது அப்படிங்கிறதுனால. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ம இப்போ காய்ச்சலில் எடுத்து இருப்பு வச்சோம் அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். அந்த டைமில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பற்றாக்குறை ஏற்பட்டுரும். அதனால் இப்போ இருப்பு வச்சோம் அப்படின்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இருப்பு வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சல் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க இப்போ. இல்லைன்னா இந்த பதினேழு பதினெட்டு வரதெல்லாம் அள்ளிட்டு போயிடுவாங்க. இப்போ பாஞ்சு பதினாறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிக்ஸ்டாக இந்த ரேஷியோவில் வந்தால் தான் நாங்கள் எடுப்போம் அப்படிங்கிற மாரி இருக்கிறாங்க. ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை. அதுலேயும் வந்து பல்க் ஐட்டமாக இருந்துச்சு அப்படின்னா பதினாறு அசால்ட்டாக எடுத்துகிட்டு போயிடுறாங்க. பதினாறு பதினேழுயே பல்க் ஐட்டமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த பத்து மூட்டை இருபது மூட்டையாக இருக்கிறதெல்லாம் வந்து கண்டுக்காத ஒரு நிலமையில வந்து பார்த்திங்கன்னா இப்போ போய்கிட்டு இருக்குது. அதான் இப்போதைய சுச்சுவேஷன். இதெல்லாம் ஒன்றுமே சொல்ல முடியாது. ஓகே, இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், இன்னும் நிறையா பேருக்கு தெரிய வரட்டும். மற்ற காய்கறி சம்மந்தமான வீடியோஸும் நிறையா பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அது சம்மந்தமான வீடியோஸும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள்.